ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அப்புறம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண் சுதந்திரம். என்னங்க இது ஒரே லேடிஸ்க்கு ஃபேவராக நிறையா போட்டுகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லைங்க, எங்கள் ஊர் சைடெலாம் அப்படி தான். நிறைய பெண்களுக்கு வந்து சுதந்திரமே கிடைக்கிறதில்ல. சிட்டி சைடு எப்படின்னு தெரியல, மேக்ஸிமம் பெண்களில் பல பேர், நீங்கள் ஒரு சில பேரை தான் பார்த்துருப்பீங்க கொஞ்சம் ரூடாக இருக்கிறவங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில் நிறைய பெண்கள் வந்து இன்னுமே அவங்களுக்கு பெண் சுதந்திரம் கிடைக்கவில்லை என்று தான் நான் சொல்லுவேன். சரி, பெண் சுதந்திரம் அப்படின்னா என்ன? பொண்ணுங்க நினச்சதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற சுதந்திரமா? இல்லை அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த யாரோட பெர்மிஷனும் இல்லாமல் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது சுதந்திரமா? இப்படி நிறைய பதில் இருக்கும். இப்போ நிறைய பேர் உடனே பெறுவீங்க, ஆமாம் என்ன சுதந்திரம் இல்லாமல் இருக்கு பெண்களுக்கு, எல்லாம் இருக்க தான் செய்யுது, அதான் எல்லோரும் இப்படி ஆடுறாங்க அப்படி ஆடுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி இல்லைங்க. நீங்கள் உங்களை சுற்றி ஒரு வட்டத்தை போட்டுட்டு அதில் இருக்கிற பெண்களை மட்டுமே பார்த்துட்டு, அதாவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது பெண்ணால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, அதை மைண்டில் வச்சுக்கிட்டு எல்லா பெண்களுமே அப்படி தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிடக்கூடாது. ஓகேவா? சரி, பெண் சுதந்திரம் என்றால் என்ன? ஒரு பெண் தனக்கு பிடித்த விஷயத்தை மற்றவர்களின் அனுமதி இல்லாமலே, புரிஞ்சுக்கோங்க, தனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த, தனக்கு தேவையான ஒரு விஷயத்த மற்றவங்களோட அனுமதி இல்லாமலே பண்ணுறது தான் பெண் சுதந்திரம் ஒன்று. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தனக்கு பிடிக்காத விஷயத்தையும் அவள் செய்யக்கூடாது. ஒரு விஷயம் அவளுக்கு பிடிக்கல, ஆனாலும் இந்த சமூகமோ சூழ்நிலைகளோ அவளை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தும். அதுலேருந்து அவளால் வெளியே வர முடியாது. தனக்கு பிடிக்காத விஷயத்தை என்னைக்கு அவள் செய்யாமல் இருக்காளோ அதுவும் பெண் சுதந்திரம் தான். தனக்கு பிடிச்ச விஷயத்தையும் செய்யணும், அதே சமயம் தனக்கு பிடிக்காத விஷயத்தையும் அவள் செய்யக்கூடாது. அதுதான் பெண் சுதந்திரம். இந்த காலத்தில் அப்படி நடக்குதா? ஒரு பொண்ணு வந்து என்ன எனக்கு ஒரு விஷயம் இப்போ தேவைப்படுது, அதை பண்ணிக்கலாமான்னு கேட்கும்போது, சரி நீ அதை பண்ணு, ஆனால் ஒரு கண்டிஷன். எங்கே வந்து இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி தான் ஒரு பெண்ணுக்கு ஒரு சுதந்திரம் கொடுக்காங்கன்னா அதில் இக்கணா வச்சு தான் கொடுப்பாங்க. யாருமே ஃப்ரீடமாக கொடுக்கறதில்ல. எல்லா பெண்களுமே இப்போது மேக்ஸிமம் நூற்றில் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் பெண்கள் அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க. நீங்கள் நினைக்கலாம் அப்படிலாம் இல்லை, எல்லாருமே அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்களா. ஒத்துக்கிறேன். இப்போ ஒரு பெண் வந்து சுதந்திரமாக ஒரு சில விஷயங்களை காரியங்களை செயல்படுறதை பார்த்து நீங்கள் பேசலாம். ஆனால் அதே பொண்ணுகிட்ட போய் நீங்கள் கேளுங்க, அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த அவங்கள செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தி அந்த விஷயத்த அவங்க செஞ்சாதான் அவங்களுக்கு பிடிச்ச இந்த விஷயங்கள் கிடைக்குது. இந்த ரெண்டுமே என்னைக்கு அவங்களுக்கு மாறுதோ அந்த அதுதான் பெண் சுதந்திரம் என்னை பொறுத்த வரைக்கும். தனக்கு பிடிச்ச விஷயத்த மற்றவங்களோட அனுமதி இல்லாமல் பண்ணணும், தனக்கு பிடி பிடிக்காத விஷயத்த செய்யாமல் இருக்கணும், யாரும் கம்பல் பண்ணக்கூடாது. அதுதான் பெண் சுதந்திரம். இப்போது சில பேருக்கு சில தாட்ஸ்லாம் வரும். இப்போது இப்போ கொஞ்சம் எனக்கு மேக்ஸிமம் இப்போ பெண் சுதந்திரம் வந்து நிறைய பேர் வந்து தப்பான மீனிங்கில் எடுத்துக்கிறாங்க.
அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், ஓகேவா? அது வந்து அது இப்போ பெண் சுதந்திரங்கிறது பெண்களுக்கே என்னன்னு தெரியலை, அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டாங்கன்னு நான் சொல்வேன். உண்மையான பெண் சுதந்திரங்கிறது இதுதான். அதுமாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் ம மனைவி, மகள், தாய், சகோதரி இப்படி நிறையா அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பிடிச்ச விஷயங்கள் நிறையா இருக்கும். ஆனால் அந்த பிடிச்ச விஷயங்களை அவங்க செய்யணும்னு ஆசைப்படும் போது நீங்கள் வந்து ஒரு இக்கணம் வச்சு தான் நீங்கள் அவங்களுக்கு அதை செய்ய அளவே கொடுப்பீங்க. நீ அதை பண்ணணுன்னா அப்போ நீ இதை பண்ணணும், இதை பண்ணால் தான் உங்களுக்கு நாங்கள் அதில் அளவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கோங்களேன். அந்த அந்த ஃபங்க்ஷன் வந்து உங்கள் மனைவிக்கு பிடிக்காதவங்க வீட்டு ஃபங்க்ஷன், ஓகேவா? உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், ஓகேவா? பிடிக்காத ஒரு ஃபங்க்ஷன், அவங்க வந்து அவங்க வர்றதுக்கு வந்து அவங்களுக்கு பிடி பிடிக்கல. அதுக்கு முன்னாடி அவங்க உங்கள் மனைவிக்கு பிடிச்ச அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸோ எங்கேயோ ஒரு ரிலேட்டிவ்லேயோ ஒரு ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு அவங்க போகணுன்னு, அது அவங்க அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம், அதுக்கு போகணுன்னு நினைக்கிறாங்க. அப்போ உங்கள் மன ஹஸ்பண்ட் ஆனால் உங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஹஸ்பண்டோ அப்பாவோ அண்ணன் தம்பியோ யார்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, சரி இதுக்கு நீ போ, ஆனால் ஒரு கண்டிஷன், நீ அந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது நீங்கள் இதில் ஃப்ரீடம் கொடுக்குறத இதில் ஃப்ரீடம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதில் அவங்கள கம்பல் பண்ணி அடிமையாக்கிடுறீங்க. இதுக்கு பேர் ஃப்ரீடமே கிடையாது. இந்த ரெண்டு இதுலேருந்து என்றைக்குமே பெண்களுக்கு வந்து ஒரு கரெக்டான ரூல்ஸ் போட்டு நீங்கள் கரெக்டான விஷயத்த பண்ணுறீங்களோ அதுதான் அவங்களுக்கான ஃப்ரீடம். அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த தயவு செஞ்சு கம்பல் பண்ணி பண்ண சொல்லாதீங்க. அது வந்து அது நல்லா இல்லை. ஒரு அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்தில் கூட அவங்கள தள்ளாதீங்க. இது வந்து பெண் சுதந்திரம் வந்து பாதிக்கப்படுது. அந்த இடத்துல பெண்கள் அதிகமாக மனதளவில் பாதிக்கப்படுவாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதுதான் பெண் சுதந்திரம். அடுத்த வீடியோவில் எது பெண் சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.